யோகா என்பது உடலும் மனதும் ஒத்திசைந்து செயலாற்ற உதவும் அரிய பயிற்சியாகும். இந்தியாவின் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே யோகாசன பயிற்சிகள் மக்களின் வாழ்வில் முக்கிய பங்காற்றி வருகிறது. இயந்திரமயமாகி வரும் மனித வாழ்க்கையில் உடல் மற்றும் மன ரீதியான இன்னல்களில் இருந்து மனித குலம் விடுபட யோக பயிற்சிகள் இன்றியமையா மருத்துவ முறையாய் விளங்குவதை உணர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் உலகெங்கும் யோக பயன்பாட்டை கொண்டு வர எடுக்கப்பட்ட முயற்சியே சர்வதேச யோகா தினமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது.
योग हमारी पुरातन पारंपरिक अमूल्य then है। योग मन व शरीर, विचार व कर्म, संयम व उपलब्धि की एकात्मता का तथा मानव व प्रकृति के बीच सामंजस्य का मूर्त रूप है। यह स्वास्थ्य व कल्याण का समग्र दृष्टिकोण है। योग केवल व्यायाम भर न होकर अपने आप से तथा विश्व व प्रकृति के साथ तादात्म्य को प्राप्त करने का माध्यम है। यह हमारी जीवन शैली में परिवर्तन लाकर तथा हम में जागरूकता उत्पन्न करके जलवायु परिवर्तन से लड़ने में सहायक हो सकता है। आइए हम एक अंतर्राष्ट्रीय योग दिवस को आरंभ करने की दिशा में कार्य करें।
தமிழரின் பாரம்பரிய மருத்துவ முறைகளில் ஒன்றான சித்த மருத்துவத்தில் யோகாசனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் பொருட்டே தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் தொடங்கப்பட்டு சித்த மருத்துவம் மட்டுமல்லாமல் யோகா முறையோடு கூடிய பிரத்யேக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச யோகா தினம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை நாம் கொண்டாடி வரும் இந்த வேளையில் உடல் நலத்தை மேம்படுத்துவதற்கும் நோய்களை தடுப்பதற்கும் பாரம்பரிய மருத்துவ முறைகளின் முக்கியத்துவத்தை தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் எவ்வாறு முன்னெடுத்துச் செல்கிறது என்பதை இந்த காணொலியில் காணலாம். சென்னை தாம்பரம் சானிட்டோரியத்தில் அமைந்துள்ள தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் பொது மருத்துவம், குணப்பாடம், வர்ம மருத்துவம், புற மருத்துவம், சித்தர் யோக மருத்துவம், குழந்தை மருத்துவம், நோய் நாடல், நஞ்சு மருத்துவம், அறுவை மற்றும் தோல் மருத்துவம், சூல் மற்றும் மகளிர் மருத்துவம் போன்ற பல்வேறு மருத்துவ துறைகளில் இங்கு சிகிச்சை வழங்கப்படுவதாகவும், திருமூலர் மற்றும் அகத்தியர் வழி யோக மருத்துவம், அஷ்டாங்க யோக மருத்துவம் உள்ளிட்டவை இங்கு கற்றுத்தரப்படுவதாகவும் மருத்துவர் தெரிவிக்கிறார்.
இங்கே ஒன்பது மருத்துவத்துறைகள் செயல்பட்டு வருதுங்க. உள்நோயாளர் பிரிவுன்னு எடுத்துக்கிட்டோன்னா, முதல்ல வெளிநோயாளர் பிரிவில் இந்த ஒன்பது மருத்துவத்துறைகளின் கீழே ஆலோசனை பெற்றதுக்கு அப்புறமா உள்நோயாளர் பிரிவுக்கு அனுமதிக்க வராங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் ஒன்பது மருத்துவத்துறைகள்லேருந்து ஒவ்வொரு மருத்துவத்துறையிலும் யோக மருத்துவத்துறைக்கு நோயர்கள் வந்து அனுப்பப்படுறாங்க. இந்த யோக மருத்துவத்துறையில் ஒவ்வொரு ம நோயாளர்களுடைய உடல்நிலை, மனநிலை, நோயின் நிலை இது மூணுமே ஃபுல்லாக தரவாக ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியான ப்ரோட்டோகால் நாங்கள் ஃப்ரேம் பண்ணுறோம். ஸோ ஒருத்தவங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் இருக்க ப்ரோட்டோகால் ஸ்லைட்லாக வேரி ஆகலாம். ஏன்னா அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நம்ம யோகாசன பயிற்சிகளை வந்து வெவ்வேறு முறையில் வகைப்படுத்துவோம்.
நீரிழிவு, இரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு பிரத்யேக யோகாசன பயிற்சிகள் வழங்கப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
சித்தம் யோகா தெரப்பியில் ஃபஸ்ட்டு மேல் கேஸில் ரெண்டு கேஸ் இப்போ இங்கே இருக்காங்க. Varicose vein and diabetic mellitus case இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து வெரிகோஸ் வெயினுக்கு நீங்கள் மாடர்ன் சைடில் சர்ஜரிகள் தான் அட்வைஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. நம்ம சித்தா சைடில் என்ன நாங்கள் அடிஷ்னலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மெயின் வந்து உத்தான பாதாசனம் அப்படின்ற ஒரு ஆசனமும் விஷ்ணு ஆசனமும் பண்ணுறோம். ஸோ வெரிகோஸ் வெயின்னாலே ஸோ அந்த ட்ரைனேஜ் வந்து சரியாக இல்லாதனால வெயின்ஸ் வந்து டைலேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் அந்த நோயுடைய தீவிர நிலை. அது அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது உயிருக்கே வந்து ஆபத்து கொடுத்துரும். ஸோ ஆரம்ப நிலையிலே நம்ம வந்து கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த நோயை கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் நம்மளால் பாதுகாக்க முடியும்.
மேலும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் யோகா பயன்படுவதாக மருத்துவர் கூறுகிறார்.
குழந்தைகளுக்கான சிகிச்சையை பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தையால அந்த குழந்தையால சரியாக ஃபார்வர்ட் பெண்டிங்கோ பேக்வேர்ட் பெண்டிங்கோ பண்ண முடியாது. ஸோ இது பேர் தான் வந்து பார்ட்னர் யோகான்னு சொல்கிறது. இப்போ அவங்களுடைய பேரண்ட்டோ இல்லை கார்டியனோ சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு ஆசன நிலையை வந்து செய்கிறாங்க. இப்போ ரெண்டு குழந்தைகள் செய்யும் பொழுது அவங்களுடைய முகமலர்ச்சியை பாருங்கள், எவ்வளோ சப்போர்ட்டிவாக செய்கிறாங்கன்னு. ஸோ இதை தான் நம்ம ப்ரொமோட் பண்ணணும். தனியாக ஒரு குழந்தை செய்ய பயப்படுதுன்னு விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஒரு பேரண்ட்ஸோ கார்டியனோடைய சப்போர்ட்டோடய அவங்களுக்கு பழகணும். செகண்ட் திங், அவங்க பழகுறாங்க, வீட்டில் பழகும்போது ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து பழகும்போது அந்த குழந்தையோடைய மனநிலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம்.
ஆராய்ச்சி மற்றும் உயர்கல்விக்கான ஒரு சிறந்த மையமாகவும் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் திகழ்கிறது. இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்ட படிப்பு மாணவர்களுக்கு சிறந்த மருத்துவ பயிற்சிகள் இங்கு வழங்கப்படுகின்றன. உயர்ந்த நோக்கங்களுடன் செயல்படும் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் தலை சிறந்த பேராசிரியர்கள் மற்றும் தரமான வளங்களை பயன்படுத்தி சித்த மருத்துவத்தில் மிகச்சிறந்த முதுகலை கல்வியை வழங்குகிறது. பாரம்பரிய சித்த அறிவின் பலன்களை நவீன அறிவியலுடன் ஒருங்கிணைக்கும் வகையில் பாடத்திட்டங்களை உருவாக்குவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இத்துறையில் பல்வேறு வேலை வாய்ப்புகள் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
யோகா வந்து நம்ம ஒரு கெரியராக எடுத்து பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். யோகா ட்ரைனர் ஆர் யோகா இன்ஸ்ட்ரக்டராக கூட இருக்கலாம். எங்கெங்கன்னா இப்போ நம்ம யோகா இன்ஸ்ட்ரக்டராக இருக்கோம்னா ஆன்லைன் யோகா வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஒரு சென்டர் ஆரம்பித்து அது மூலமாக நம்ம ஏர்ன் பண்ணலாம். இல்லை ஸ்கூல்ஸு, இல்லைன்னா நம்ம தெரிஞ்ச ஹோட்டல்ஸு, தெரிஞ்ச ஒர்க் பண்ணுற பிளேஸு அங்கெல்லாம் போய் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ வந்து ஒரு யோகா ட்ரைனராக வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஆன்லைன் யோகா சென்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சொந்தமாகவே, அதாவது நம்மளாக த தனியாக ஒரு ஒரு நிறுவனமாகவே ஸ்டார்ட் பண்ணி அதை ஸ்டா ஆரம்பிச்சுக்கலாம். யோகா ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. யோகா ஸ்டுடியோவாக ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஆன்லைன் கோர்சஸாகவே கண்டக்ட் பண்ணலாம். ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் நிறைய இருக்குது. ஜூமு, கூகுள் மீட்டு, நிறைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு. ஸோ இந்த மூலமாக நம்ம ஆட்ஸ் கொடுத்து அது மூலமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளாட்ஃபார்ம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒய்பிசின்னு சொல்லுவாங்க, யோகா சர்டிஃபிகேட் போர்டிலேருந்து நம்ம அந்த கோர்ஸ் நம்ம யோகா ட்ரைனர், யோகா மாஸ்டர் அந்த மாதிரி லெவல் ஃபோர் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸில் நம்ம முடித்து நம்ம சர்டிஃபை ஆகி இருந்தோம்னா நம்ம வந்து அப்ராடில் நிறைய நம்மளுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. நம்ம வந்து தனியாகவே, அதாவது யோகா புக்ஸு ரைட்டு பண்ணுறது, அது இல்லாமல் யோகா பற்றி எழுதுறது, அதை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் வந்து நிறைய இருக்குது. அதுக்கடுத்து பார்க்கும்போது யோகாவை வந்து நம்ம அந்த வெல்னஸ் சென்டர்னு சொல்லுவாங்க, yoga wellness centre, retreat centre அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஒரு யோகா ட்ரைனராக அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
சித்தர் யோகா மருத்துவ துறையில் மூணாவது முடிச்ச பிறகு வெளியில் போய் அவங்க என்னென்ன ஃபீல்டில் ஷைன் ஆகலாம்னு பார்த்தீங்கன்னா யோகா இன் ஐடி செக்டர். அதிகமான ஐடி செக்டர் நம்ம ஊரில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அவங்க எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை செய்கிறதுனால அதிகமான கழுத்து வலி, பேக் பெயின், வெரிகோஸ் பெயின் இது எல்லாமே வரும். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக யோகா எக்ஸ்பர்ட் தேவைப்படுது. ஸோ அந்த ஃபீல்டுக்குள்ளேயும் போகலாம். இது இல்லாமல் yoga for colleges, yoga for schools, அங்கேயும் அவங்க வந்து யோகா ஒரு எக்ஸ்பர்ட்டாக அங்கேயும் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
இந்தியா மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் யோக பயிற்றுனருக்கான பணி வாய்ப்புகள் உள்ளன. சுற்றுப்புறச் சூழலுக்கு உகந்த ஒரு வளமாக திகழும் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் இயற்கையோடும் உடல் நலத்தோடும் ஒருங்கிணைந்த ஒரு வாழ்வை வழங்குகிறது. இந்த நிறுவனத்துடன் இணைந்திருக்கும் அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை என்ஏபிஹெச் அங்கீகாரம் பெற்ற ஒரு உயர்தர மருத்துவமனையாகும். இங்கு பொதுமக்கள் அனைவரும் சித்த மருத்துவத்தின் அற்புதமான சேவைகளை பெற முடிகிறது. சிகிச்சை பெற வரும் நோயாளிகளுக்கு ஏற்ப யோகா பயிற்சிகள் மற்றும் இதர பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை இங்கு தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இங்கு வழங்கப்படும் யோகாசன பயிற்சிகளால் பல உடல் உபாதைகளிலிருந்து விடுபடுவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் அமுதா. நான் சென்னை அடையார்லேருந்து வந்துட்டுருக்கேன். நான் வந்து ஒரு ஃபார்ட்டி நாற்பது வயசுலேருந்து நான் இங்கே வந்துட்டு தான் இருக்கேன். நான் இங்கே நாற்பது வயசுலேருந்து வர கை கால் எனக்கு ரொம்ப வலி, ரொம்ப எனக்கு தெரியாது. சில பேர் சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே வரும்போது இங்கே ச சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக் யோகாலாம் சொல்லி தருவாங்க. எல்லாமே ரொம்ப எடுத்துக்கலாம், நாங்கள் போகலாம். நாங்கள் போயிட்டு தான் இருந்தேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லலாம் போயிட்டு தான் இருந்தேன். ரொம்ப நல்லா ஆச்சு எனக்கு. எனக்கு தொப்பெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு, நல்லா குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப பயங்கர பெயினாக இருந்தது எனக்கு.
எல்லாமே நல்லா இருக்கேன்.
யோகாவானது உடல், மனம் மற்றும் ஆன்மீக நலனுக்கு ஒரு முழுமையான அணுகுமுறையை வழங்கி அன்றாடம் நமது வாழ்க்கை முறையில் எவ்வாறு பயனளிக்கிறது என்பதை மருத்துவர் விளக்குகிறார்.
ஒரே குறிப்பிட்ட ஆசனத்தை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ண முடியாது. So it varies upon individuals. இப்போ ஹெல்தி இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு ப்ரோட்டோகால் டிசைன் பண்ணி கொடுக்குறோம். இங்கே நம்ம நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தால யோகா டிபார்ட்மெண்ட்லேயே ஹெல்தி இண்டிவிஜுவல்ஸ்னால் அவங்க என்னென்ன மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், என்ன பிரின்சிபல்ஸ் இது பண்ணணும்னு இருக்கு. ஸோ இப்போ டிசீஸ் ஸ்டேட்ன்றப்போ இப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸோட வராங்க, டயபிட்டிஸ் மெலிட்டஸ், வெரிகோஸ் வெயின், அப்புறம் மஸ்குலோஸ்கெல்டல் டிசார்டர்ஸ். இப்போ ஐடி பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்கள ப்ராப்பர் எர்கானமிக் இல்லாததுனால நிறைய மஸ்குலோஸ்கெல்டல் டிசார்டர்ஸ் வருது. ஸோ டிபெண்டிங் அப்பான் அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிளென்சிங் டெக்னிக்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுவோம். கிளென்சிங் டெக்னிக்ஸுமே இந்த யோகா அந்த இதுக்குள்ளே தான் வந்து வரும். அதுக்கப்புறம் ஆசனாஸ், தியானம், பிராணாயாமம் இதெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க.
யோகாசன பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுவதற்கான தக்க சூழல் என்ன என்பது குறித்து மருத்துவர் கூறுகிறார்.
யோகா பண்ணுறதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இவ்வளோ எவ்வளோ ஸ்பேஸ் வேணும், எப்படி என்விரான்மெண்ட் வேணும். இப்போ நான் ஹாஸ்டலில் தான் இருக்கேன், என்னால் எப்படி பண்ண முடியும் அப்படின்னா ஓகே it's fine. ஒரு யோகா மேட் போடுற அளவுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னாலே it's enough. நீங்கள் அதிலே வந்து யோகா வந்து பண்ண முடியும். இன்கேஸ் டெரஸில் பண்ணீங்கன்னா பெட்டர், வென்டிலேட்டடான என்விரான்மெண்ட்டில் பண்ணீங்கன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இன்டோரில் கூட ஒரு ஒரு யோகா மேட் போட்டு பண்ணுற அளவுக்கு இருந்தாலே ஓகே தான். ஸோ மெயினாக வந்து ஃபஸ்ட்டு யோகான்னொடனே எடுத்த உடனே ஆசனங்களுக்கு வந்து போகாமல் முதல்ல லூசனிங் கிரியாஸ், லூசனிங் எக்ஸசைஸ்லாம் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பண்ணுறது ஓகே. அதே மாதிரி யோகா ஜஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஒரு ஃபிசிஷியன்ட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி யோகா நான் பண்ணலாம் என்னோட கண்டிஷனுக்கு அப்படின்னு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும்.
சித்த மருத்துவத்தில் யோக பயிற்சிகள் வெறும் உடல் சார்ந்த பயிற்சிகளாக இல்லாமல் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருங்கே இணைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு முழுமையான அணுகுமுறையாக அமைகிறது. வாழ்வின் பிரச்சனைகளை எளிதில் எதிர்கொள்ள யோகா உறுதுணையாக இருக்கும் என்றும் அதன் முக்கியத்துவம் சர்வதேச அளவில் சென்றடைந்துள்ளதாகவும் மருத்துவர் கூறுகிறார்.
நம்ம வந்து உடல் வந்து இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் எல்லா வேலையும் திறம்பட செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியம். மனது அமைதியாக அமைதியாக்கப்பட்டு மனக்கோளாறுகள் எதுவும் இல்லாமல் மனம் சந்தோஷத்தோடும் தைரியத்தோடும் இந்த வா உலகத்தில் வர வாழ்க்கையில் வர எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய உறுதுணையாக நமக்கு வந்து இந்த யோகம் இருக்கும். நம்ம டெய்லியுமே காலையில் மாலையில் ரெண்டு வேளையிலையும் காலையில் ஆறு மணிக்கு இல்லை ஈவினிங் ஆறு மணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணீர் மட்டும் அருந்திட்டு அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரை தினமும் நான் கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே மனிதனாக பிறந்த எல்லாருமே நம்ம யோகா செய்ய வேண்டியது கட்டாயம். இந்த வருடத்திற்கான யோகா தீமாக இந்திய அரசாங்கம் சொல்லியிருப்பது yoga for one earth one health. அதாவது இந்த உலகம் முழுவதுமே வந்து யோகாவை செஞ்சு உலகம் முழுவதும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தான். அதனால் இந்த சர்வதேச தினத்தை நாம் கொண்டாடி இன்றிலிருந்து அந்த யோகா செய்வதை நம்ம வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக்கிட்டு ஒன் எர்த் ஒன் ஹெல்த்துன்றதை அச்சீவ் பண்ணுவோம்.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆர்வமாக இந்த வருடத்தினுடைய சர்வதேச யோகா தினத்தை நம்ம ஜூன் இருபத்தி ஒன்று, அதாவது வர சனிக்கிழமை நம்ம கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறோம். நம்ம இந்த இடத்துல நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தா வந்து பதினாலு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. மலை அடிவாரம், அதாவது பச்சை மலை, இப்படி லெஃப்ட் திரும்பினா பச்சை மலை, பச்சை மலையுடைய அடிவாரத்தில் இருக்கிற இந்த இடத்துல இங்கேயே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்கேயே என்ன பண்றாங்க, பொதுமக்கள், இங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ், ஸ்டூடெண்ட்டு, நோயாளி அத்தனை பேரும் இணைந்து வந்து பார்த்தோன்னா அந்த தினத்தை கொண்டாடுறோம். நீங்களும் வாங்க, நம்ம கட்டாயம் சந்திக்கிறோம். சரிங்களா? யோகா ஒரு நாள் மட்டும் செய்ய பத்தாதுங்க, யோகாவை நம்ம பழகணும். அதுக்கு நீங்க எப்போ வேணாலும் நீங்க வந்து ஆலோசனை பெறலாம்.
யோகாவின் உன்னதத்தை அனைவரும் அறியும் பொருட்டு சர்வதேச யோகா தினமான ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆயிரம் பேர் கூடி யோக பயிற்சி செய்ய தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் சென்னை மத்திய மக்கள் தொடர்பகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளது.
அரசின் அதிகாரபூர்வ தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.